கிருஷ்ணா யூடியூபர் கிருஷ்ணா ஏர்ன் பண்ணின காசு வங்கி கணக்குகளில் இருக்கிற இந்த 9-10 கோடி காசு எங்கிருந்து வந்தது? யூடியூப்லேருந்து வருமானமாக வந்தது. நிறைய யூடியூபர்ஸ் வந்து அதுக்கு உங்களுக்கு ஆதாரங்களோட நிரூபிச்சிருக்காங்க. அதோடு சேர்த்து இவர் கட்டின வீடு எங்கிருந்து காசு வந்தது? யூடியூப்லேருந்து வந்தது. வாங்கின வாகனம் எங்கிருந்து வந்தது? யூடியூப்லேருந்து வந்தது. கடந்த 2ஆம் தேதியோடு இவர் விளக்கமறியல் நீடிக்கப்பட்ட காலம் முடிவடைந்து விசாரணை எடுக்கல எல்லாரும் எதிர்பார்த்தது. அதாவது முக்கியமாக இந்த புலம்பெயர் தேசங்களிலிருந்து லட்சக்கணக்கில் கொட்டி கொடுத்து வக்கீல் மாற பெரிய இந்த இந்தியா பட பாணியில் 4-5 வக்கீல் மாற அனுப்பி வடியெடுக்கலாம் என்று சொல்லி போன இடத்துல திரும்பவும் அது மறக்கப்பட்டிருக்குது, திரும்பவும் அடைக்கப்பட்டிருக்குது. அது அடுத்த சாப்டர், அது அவங்க அவங்க அதை பார்த்துக்கொள்ளட்டுக்கும். அது அரசாங்கத்தில் பிரச்சனை, அவர்கள் விசாரித்து அதுக்குரிய நீதிகளை வழங்க வேணும். இந்த காசுங்கிறது வந்தாலும் அரசாங்கத்தை நம்ம வந்து சும்மா இந்த ஆதாரத்தை போட்டு யூடியூப்பில் வந்து கணக்கு காட்டி கணக்கு வழக்கு சொல்கிற மாதிரிலாம் சொல்லிடலாம். இப்போ பொதுவாக யூடியூப்பில் சாதாரணமாக இந்த படத்தை நான் அட்டாச் பண்ணி பாருங்கள், 1 கோடி வியூவர்ஸ் எடுத்தாலே மேக்ஸிமம் குவாலிட்டி வீடியோ, அந்த வீடியோவை அவ்வளோ வியூவர்ஸும் ஃபுல்லாக பார்த்தா கூட 25,000 ரூபா தான் வர்ற ஏர்னிங்காக இருக்கும். அதாவது 1 கோடி வியூவர்ஸ் எடுத்தால். ஆனால் கிருஷ்ணா வந்து நேற்றைய தினம் வரைக்கும் அவர் யூடியூப்பில் மொத்த வியூஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,91,50,000 பேர் கிட்டத்தட்ட பார்த்துருக்காங்க அவரோட சேனலை வியூவர்ஸ். அப்போ $50,000 பார்த்தாலும் கிட்டத்தட்ட போகிற ரேட்டுக்கு நீங்கள் பெருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கு அவங்களோட டேக்ஸு அவங்களோட கமிஷன்ஸ் எல்லாம் கழித்து யூடியூபருக்கு வார கிரியேட்டருக்கு வார அமௌண்ட் தான் சொல்கிறேன் நான். இப்போ 1 கோடி வியூவர்ஸ், அதாவது ப்ராப்பராக சிபிஎம்மோட ப்ராப்பராக கிடைக்கிற அந்த அமௌண்ட் வந்து $25,000. அப்போ கிருஷ்ணா இது வரைக்கும் அவர் யூடியூப் சேனலில் வியூவர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,92,00,000 கிட்டத்தட்ட வருது. அப்போ அவருக்கு டபுள் மடங்குல $50,000 ரெண்டு வைப்போம். தற்போது போகிற கரன்சி ரேட்டில் பாருங்க பார்ப்போம், அந்த இலங்கை காசுலேருந்து எப்படி 9 கோடி வந்தது, எப்படி வீடு வந்தது, எப்படி வாகனம் வந்ததுன்னு சொல்லி எனக்கு பொதுமக்கள் யாரும் சொல்ல வேணாம். இந்த யூடியூபர்ஸ் கணக்கு பார்த்து சொல்கிறீங்க இல்லையா, கூகுளில் வர்ற விளம்பரத்தில் இத்தனை பர்சன்டேஜ் காசு வருது கிருஷ்ணா கிஞ்சந்தான் வந்தேன்னு சொல்லி. கிருஷ்ணா மேலே நீங்கள் நல்ல மதிப்பு கொண்டிருக்கீங்க, அதே மாதிரி மக்களும் நல்ல மதிப்பு கொண்டிருக்காங்க. ஆனால் கிருஷ்ணாவோட பிரச்சனை வந்து இழுத்து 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 சமூகத்தில் இருக்க மற்றவங்களையும் வந்து இப்படியான போலியான கதைகளை சொல்லி அவங்கள கொண்டே ஒரு இந்த சோசியல் மீடியாக்களை புதைக்கி பார்க்காதீங்க. அங்கே என்ன நடக்கு இது நடக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். கிருஷ்ணாவில் இருக்கிற நன்மதிப்பு காரணமாக நீங்கள் இதை இப்படி எப்படி தெரியப்படுத்தி எப்படி கொண்டு போகிறீங்க? நான் கேட்குற கேள்வியும் உங்களால் முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள். கூகுள் விளம்பரத்தினூடாக யூடியூப்லேருந்து ஏர்ன் பண்ணுற காசில் ஒரு கமிஷனை யூடியூபர்ஸுக்கு கொடுக்குது, சரி. அப்போ 1 கோடி வியூவர்ஸ் போனால் $25,000 ப்ராப்பராக அந்த வீடியோ செய்து முழுமையாக வியூவர்ஸ்கள் கூட பார்த்தா $25,000 கொடுக்குறான் என்றால் கிருஷ்ணாக்கு இருக்குது இப்போ வந்து 1,92,00,000 வியூவர்ஸ் இருக்குது. அப்போ டபுள் மடங்குன்னு வைப்போமே, 2 கோடின்னு வைப்போம். 2 கோடின்னு வந்தால் $50,000 தான் வரும். $50,000 இப்போதைய கரன்சி ரேட்டில் எவ்வளோ வருது இலங்கை காசில்? 9 கோடியா இல்லாட்டி 6.5 கோடி அந்த வீட்டு பெறுமதி வருதா, அல்லது வாகனத்தில் பெறுமதி வருதா?
கிருஷ்ணாக்கு எதிராக நான் கதைக்கல, கிருஷ்ணான பிரச்சனை எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ இந்த விளக்கமறியல் முடிவடைஞ்சு திரும்ப விளக்கத்துக்கு வந்த அப்புறம் திரும்ப அடைச்சவங்க தானே, அதில் 1008 யூடியூபர்ஸ்னார் வந்து இதை வந்து ஒரு வீடியோ பதிவாக இட்டு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. கிருஷ்ணாவை வந்து அடைச்சது தப்பு கூடாதுன்னு சொல்லி. அது அரசாங்கத்தில் வேலை, அது எங்கட வேலை இல்லை. கிருஷ்ணா உழைச்ச காசுக்கு நான் ஏற்கனவே கிருஷ்ணா தொடர்பான இந்த பிரச்சனை வரும்போதே போன வருஷமே இந்த கிருஷ்ணா தொடர்பான வீடியோவை நான் பதிவேற்றம் செய்தேன். இப்படி யூடியூபர்ஸுக்கு வர வருமானத்துக்கெல்லாம் கணக்கு வழக்கு ரெடி பண்ணுங்க, அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்துக்குள்ளே வந்து உங்களுக்குரிய சட்ட நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் அந்த வீடியோ துண்டு கூட லேட்டாக சொல்கிறேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம், யூடியூபர்ஸ். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ சோசியல் மீடியா வந்து மிக ஒரு விரைவான ஒரு வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்குது. இளைஞர் சமுதாயம் எல்லாம் இன்றைக்கு யூடியூப்லேயே இறங்கியிருக்காங்க. ஆனால் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா யூடியூபர்ஸும் வந்து அவங்களோட சொந்த சொந்த பர்சனல் கண்டென்ட் வந்து, அதாவது தங்களோட திறமைகளை வெளிக்காட்டுறதுல ஒரு இயலாத நபர்கள், எளிய வாழ் மக்கள், வறுமையான மக்களை கொண்டு போய் ஒரு குடிசைகள், உடைந்த வீடுகள், அவர்கள் கஷ்டப்படுற நிலைமைகளை வந்து வீடியோ எடுத்து அதை புலம்பெயர் தேசங்களுக்கு அனுப்பி அதனூடாக பணத்தை பெற்றுக்கொண்டு தங்களோட சொந்த சுகபோக வாழ்க்கையும் வாழ்றாங்கன்னு சொல்லி முறைப்பாடுகள் நிறைய அங்க முன்வைக்கப்பட்டிருக்குது. அதுலயும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னு சொன்னா மில்லியன் கணக்குல காசை அனுப்பி அது ஏமாந்துருக்காங்க. அதாவது மில்லியன் கணக்குல பணத்தை அனுப்பி இப்படி இப்படி உதவி செய்யணும்ன்ற இடத்துல அது வந்து பெரிய ஒரு ஊழலுக்குள்ள வந்து அது அடங்கியிருக்கு. ஸோ அந்த முறைப்பாடை மேற்கொண்ட வகையில இப்ப அரசு தரப்பால அது ஒரு முன்பட வச்சுக்காங்க. என்னன்னு சொன்னா சோசியல் மீடியாவுக்குள்ளால வந்து நிறைய உங்களுக்கு தெரியும் சட்டமீறல்கள் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில இதையும் வந்து அவங்க நடைமுறைப்படுத்துறதுக்கு வந்து ஆலோசனைகளை முன் வச்சிருக்காங்க. அப்படின்னு சொன்னா இனிமேல் புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து யூடியூபர்ஸுக்கு நீங்க கூடுதலாக பணம் அனுப்புறீங்கன்னு சொன்னா அந்த வங்கி கணக்குகள் வந்து ஃப்ரீஸ் பண்ணப்படும். அதோட உங்களோட சோசியல் மீடியாவையும் வந்து நிப்பாட்டக்கூடிய, தடை செய்யக்கூடிய நடவடிக்கைகளை வந்து அரசு மேற்கொண்டு கொண்டிருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் மிக விரைவில் அந்த சட்டம் உங்களுக்கு அறிவிக்கப்படும். ஸோ யூடியூபர்ஸ் வந்து கவனம், நீங்கள் உதவி செய்றீங்க, நல்லது செய்றீங்க, நல்ல விஷயங்களை செய்றீங்க, ஆனால் அதை குறுகிய அளவில் மற்றவர்களுக்கு பாதகம் விளைவிக்காத வகையில.
அப்போ இது ஏற்கனவே அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட முடிவு. நீங்கள் எல்லாருமே இதை நினைச்சு கொண்டிருக்கீங்க, நீங்கள் தான் கிருஷ்ணாக்கு பொறி வச்சு நீங்கள் தான் என்ன பிடிச்சோன்னு சொல்லி. ஆனால் இலங்கை அரசாங்கம் தான் உங்களுக்கு பொறி வச்சு இன்றைக்கு இந்த பிரச்சனைகளோடாக தமிழர்கள் எல்லாரும் ஒரு ஆட்டு மந்தையை ஒதுக்கி விட்டுருக்காங்க, நீங்கள் இதுக்குள்ள இருந்து அடிபடுங்கன்னு சொல்லி அவங்க அவங்களோட வேலையை பார்த்துக்கொண்டு இலங்கையை வளர்க்குற வேலையை பார்த்துக்கொண்டு தங்களோட மக்களும் முன்னேற்றத்தை வந்து அவங்க பார்த்து கொண்டிருக்காங்க. நாங்கள் தான் இப்படியே எல்லாரும் ஒவ்வொரு பிரச்சனையும் அடிபட்டு கொண்டிருக்கோம். இப்போ என்ன நடக்குது இலங்கையிலே, எது நடக்குது, இந்த அரசியல் என்ற சூழலுக்குள்ள Tamil சமூகம் எந்த அளவுக்கு வளர்ந்து வரணும், என்ன செய்யணும், அதுக்கு ஏற்கனவே நடந்த நிலைமைகள் என்ன, அதுக்கு மாறாக நடக்காத அளவுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி சிந்திக்கிறதை விட்டு போட்டு ஃபேஸ்புக் எடுத்தாலும் யூடியூப் எடுத்தாலும் இன்ஸ்டாவை எடுத்தாலும் எதை எடுத்தாலும் எந்த சோசியல் மீடியா எடுத்தாலும் கிருஷ்ணா அர்ஜுனா கிருஷ்ணா அர்ஜுனான்னு சொல்லி தான் போய் கொண்டிருக்குது. ஏண்டா அதை வச்சு தான் இங்கே அரைவாசி பேர் புலம்பு நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் இந்த வீடியோ போட்டோன்னே ஏற்கனவே கிருஷ்ணா பற்றி ஒரு கதை வச்சிருக்கும், கீழே கொமெண்ட்ஸில் அதான் வேறு கிருஷ்ணா வச்சு உழைக்கிறான்னு சொல்லி தெளிவான புரிஞ்சு கொண்டோனும். யூடியூப் கம்பெனியால் வருமானம் வர்றது தான். ஆனால் கிருஷ்ணாவுக்கு வந்த வருமானங்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல் கிருஷ்ணா ஒத்துக்கொள்கிறோம், நான் இப்படியான ஒரு சேவை செய்தனா என்ற சம்பளத்தோட செய்தனான்னு சொல்லி ஒத்துக்கொண்டா எல்லாமே சாப்டர் க்ளோஸ். கிருஷ்ணா விடுதலையாக, அவர் யூடியூப் பேன் ஆகாது, அவரை சொத்துக்கள் முடக்கப்படாது. வெளிநாடுகளிலிருந்து இன்னார் இன்னார் இவ்வளோ காசு எனக்கு சம்பளம் தந்தவர்கள், இவ்வளோ உதவி செய்ய சொன்னவர்கள், பதிவு செய்யாமல் நான் உதவி செய்தது என்னுடைய குற்றம் தான், அதை ஏற்றுக்கொள்கிறேன், அதுக்குரிய தண்டனை ஏற்றுக்கொள்கிறேன், அதுக்குரிய தண்ட பணங்களை கோர்ஸுக்கு கட்டுறேன், அதோட முடிஞ்ச சாப்டர். நான் சம்பளம் வாங்கி வேலை செய்தனான்னு சொல்லி கிருஷ்ணா ஏற்றுக்கொண்டால் நிறைய பிரச்சனை அங்கே முடியும்.
இந்த கிருஷ்ணாவோட பிரச்சனை வந்து திரும்பவும் விசாரணைக்கு வரும்போது கிருஷ்ணா அப்ரூவராக இந்த காரணங்களை எடுத்துரைச்சாருன்னு சொன்னால் எல்லாம் முடிய போகுது. ஆனால் அவர் விட்ட சேட்டைகள், மற்றது பெண்ணியல் குற்றம், மற்றது சிறுவர் துஷ்பிரயோகம் என்ற பிரச்சனைகள் வந்து அவருக்குரிய தண்டனை வழங்கப்படும். மற்றும்படி கிருஷ்ணாவுக்கு இந்த யூடியூப்பால் வந்த காசு வருமானம் எல்லாம் முடக்கம் இல்லாமல் போகிறேன்னு சொன்னால் ஒரே வழி, வெளிநாட்டில் புலம்பெயர் தேசங்களில் இப்போ லைவ்ல இருந்து கத்துறீங்க இல்லையா கிருஷ்ணாவுக்கு சார்பாக, நீங்கள் போய் வாய் திறக்கணும், நீங்கள் போய் சாட்சி அளிக்கணும், நாங்கள் சம்பளம் கொடுத்து தான் இந்த வேலையை அவர் செய்து நாங்கள்னு சொல்லி நீங்கள் அதை ஒப்புதல் ஒன்று கொடுத்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணா வெளியே வரலாம். திரும்பவும் நான் சாடமாடையாக உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வேணும்னு சொன்னால் பொறுத்து வந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.